Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி என்ற பாடல் தொகுப்பில் இன்று நாம் ரசிக்க இருப்பது பாடல் 4. இந்த பாடலே திருப்பெருந்துறையில் இறைவனை முதல் முதலில் கண்டாரல்லவா, அந்த இடத்திலேயே தன்னை மறந்தார், இறைவனின் தாளினை பற்றினார். அதனால திருப்பெருந்துறை என்று அவர் மனதிற்கு என்றும் இனிய அந்த தலத்தில் பாடப்பட்ட ஒரு பாடல் தொகுப்பு தான் திருப்பள்ளி எழுச்சி. நம்ம இந்த திருப்பள்ளி எழுச்சியை பற்றி பேசிக்கொண்டு வருகையில் ஒன்றை கேட்டோம், சிந்தித்தோம். இறைவன் கூடவாப்பா தூங்குவாரு? சரி, எனக்கு இப்பொழுது காலை வேளை, இரவுல நான் தூங்கிடுறேன். அப்ப இரவு வேளையெல்லாம் காலை வேளையாக இருக்கக்கூடிய யூஎஸ்ல இருக்கக்கூடிய நம்ம உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் இறைவனும் தூங்கிட்டார்னா யார் அருள் செய்வார்? அப்ப உலகம் முழுக்க ஒவ்வொரு தேசத்திற்கும் நேரம் மாறுகின்றது, சூரிய உதய நேரம் மாறுகின்றது. அப்ப எல்லா இடத்துலையும் எங்கேயாவது ஒரு இடத்துல பகல்ன்றது இருக்கு, வழிபாடுன்றது இருக்கு. அப்ப எந்நேரமும் உறக்கம் என்பது இறைவனுக்கு கிடையவே கிடையாது. அப்ப உறக்கமே இல்லைன்னா எதற்கு அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாதம்? அது இறைவனை எழுப்புவது மாதிரி இருக்கு, ஆனா இறைவனை எழுப்பவில்லை. அப்ப யாரை எழுப்புகிறது என்றால் நம்மை போல அஞ்ஞானத்தில் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்புகிறது. அவ்வளவுதான். நமக்கு தானே தூக்கம் தூக்கமா வருது, எழுந்துக்க பிடிக்கலையே, எழுந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாலும் உடம்பால எழுந்துக்கிறோம், கண்ணால கண்ணை திறந்து பார்க்கின்றோம், ஆனால் உள்ளத்தால் தூங்கி கொண்டிருக்கின்றோம். அஞ்ஞானத்திலிருந்து விழித்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்வார். தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. அது என்ன விழித்திரு? முழிச்சுக்கிறது இல்லை. முழிச்சுக்கிறதுனா எழுந்து நடந்து போய் தண்ணி குடிக்கிறது, கண்ணை திறந்து பார்க்கறது, முழிக்கிறது. விழிப்பு என்றால் நம்முடைய சித்தம், மனம், ஞானம் எல்லாத்தையும் விழிப்படைய செய்ய வேண்டும். எதுக்கு இந்த பிறவி? நம்ம இதெல்லாம் பண்றோமே, இதெல்லாம் நிலையாமை தானே, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? ஓ, இறைவனை நாடிதான் இருக்கும், இப்ப இருக்கிறது எதுவுமே நிரந்தரம் இல்லை. இதெல்லாம் தான் அந்த விழிப்பு நிலை. அப்ப தூக்கமே இல்லாத இறைவனுக்கு பள்ளி எழுச்சி எதற்கு என்றால் தூங்கவே தூங்காமல் எந்நேரமும் நம்மை கண்ணுக்குள்ளே தாய்க்கும் மேலாக காப்பாற்றும் இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவது போல பாடி நம்மை நாமே அஞ்ஞானத்திலிருந்து விழித்துக் கொள்கின்றோம். இதுதான் திருப்பள்ளி எழுச்சிக்கான அற்புத விளக்கம். இன்று பாடல் 4. எப்படியெல்லாம் அந்த திருப்பெருந்துறையில் பக்தர்கள் ஒவ்வொரு விதமாக தங்கள் பக்தியை காட்டுகிறார்கள் அப்படின்றத அப்படியே கண்ணை மூடி கேட்டீங்கன்னா படம் பிடித்து காண்பிக்கின்றார் மாணிக்கவாசகர். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கோடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால்; துன்னிய பிணைமலர் கையினர் ஒருபால்; தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால்; சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால்; திருப்பெரும் துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன் அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுப்பணும்னா இறைவனை முதல்ல விட்டுடலாம். நமக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது தோழியையோ தோழரையோ எழுப்ப போறோம். அப்ப எழுப்புறவங்க நம்ம அவங்களுக்கு முன்னாடி தூங்கிட்டு இருக்கும் பொழுதே போனாதானே எழுப்பவே முடியும். அப்ப இறைவனை எழுப்ப வந்திருக்காங்கன்னா இறைவனுடைய கதவம் திறப்பதற்கு முன்பே அந்த சீலை திரை இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒதுக்குவதற்கு முன்பே அவர்கள் வந்து விடுகிறார்கள். வந்தவர்கள் என்ன செய்கிறார்களாம், ஒன்று கூடி நேத்தி நம்ம வீட்டுல என்ன சமையல் தெரியுமா, உங்க வீட்டுல பணப்பிரச்சனை என்னாச்சு, இது மாதிரி உலகியல் விஷயங்களை பேசுறது இல்லையா. திருப்பெருந்துறையில் இறைவனை எழுப்புவதற்காக அவன் பள்ளி எழுச்சி பாடி எழுவதற்கு முன்பே வந்த மக்களில் ஒரு கூட்டத்தினர் வீணை வாசிக்கிறாங்களாம். நாதம் இசைனா இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சிலர் யாழ் இசைக்கிறார்கள். சிலர் இருக்கொடு தோத்திரம் அப்படின்னா ரிக் வேதம்னு வேதங்கள் பாடுறாங்க. சிலர்லாம் என்ன பண்றாங்களாம், தொழுகிறார்கள். சிலர் அந்த தொழுகையை மீறி சிலர்லாம் வெறும்னே மனசார வேண்டுவாங்க. அதற்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது அழும் நிலை வந்துடும். இறைவனை பார்த்தாலே வீடு இருக்கும், வாசல் இருக்கும், வசதி இருக்கும். ஒரு சமயத்துல அது இல்லாம கேட்கும் பொழுதெல்லாம் அழுக வந்திருக்காது. ஆனா உலகத்துல எல்லா வசதியும் இருந்தும் என்ன வேண்டும் எது வேண்டும்னே தெரியாது. எல்லாம் இருந்தும் இறைவா நீ என்னைக்கு எனக்கு காட்சி தரப்போகின்றாய், உன்னை பார்த்தாலே பொருளே இல்லாமல் அழுகை வருகின்றதே. அதுதான் அழுகையர் கூட்டம். அப்படி இறைவனுக்காக அப்படி அழுதுண்டு இருக்காங்களாம். இன்னொரு பக்கம் துவள்கையர், இவங்கெல்லாம் ரொம்ப முன்னாடியே வந்துட்டாங்க. வணங்கினார்கள், தொழுதார்கள், அழுதார்கள். அழுது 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 இறைவனுடைய கதவம் திறப்பதற்கு முன்னாடி அழுதே டயர்டாகி மயக்கம் போயிட்டு ஒரு 4-5 பேர் விழுந்திருக்காங்க. துவள்கையர் ஒருவர். சிலர் அழகா மலர் கட்டி அழகா அந்த மலர் மாலைகளை வைத்துக்கொண்டு எப்ப இறைவனுக்கு அந்த திரை சீலையை விளக்குவார்களோ அப்ப அப்படியே மலரோடு அந்த இறைவனை தரிசிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொருவர். சிலர் எதுவும் அல்லாமல் இரண்டு கைகளையும் தலைமேல் கூப்பி சரணாகதி, இறைவா உன்னை தவிர யாரும் இல்லை என்று சரணாகதி லட்சணத்தோடு கையை தலைமேல் கூப்பிக்கொண்டு இறை தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை மாணிக்கவாசகர் இல்லை இந்த பாடல் படிக்கும் பொழுது நாம் காட்சியா பார்த்தோம்னா எப்படிலாம் இருக்காங்க. வீணை, யாழ், ரிக்வேதம், அழறாங்க, தொழுகிறார்கள், துவழ்கிறார்கள், கையில் மாலையோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு அழகான பக்தி நிலைகள். சிலர் கையை மேலே கூப்பி இறைவனை மனதார சரணாகதியோடு பார்க்கிறார்கள். இத்தனை பக்தர்கள் இருக்கிற நீ எதுக்குமே பயனில்லாத என்னையும் ஏற்றுக்கொண்டாயே, எவ்வளவு ஒரு அற்புத செயல் அப்படின்னு சொல்லி, நீயோ கருணையாளன், அதனால நான் என்ன கூட பக்தனா நீ ஏற்றுக்கொண்டாய், அதனால் நான் உன்னை அழகாக கேட்கின்றேன் இறைவா, உன்னுடைய திருநயனங்கள் உன்னுடைய கண் மலர்கள் மலர்ந்து எழுந்து கொள்வாய் அப்படின்னு தூங்காத இறைவனை எழுப்புவது போல எழுப்பி நம்மை நாமே அஞ்ஞானத்திலிருந்து விடுவிடுத்து நாமும் ஞான பாதையில் பயணிப்போம் என்ற அற்புத சிந்தனையோடு நாளைய தினம் திருப்பள்ளி எழுச்சியின் 5வது பாடலின் பொருளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.